அனைவருக்கும் வணக்கம். நான் படித்ததில் பிடித்தது இயேசுவின் இருப்பிடம். இந்த கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது ஒரு சின்ன கிராமம். அங்கே ஒரு பள்ளிக்கூடம். அதிலே நிறைய பிள்ளைங்கள் படித்து கொண்டிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் கிறிஸ்மஸ் விடுமுறை வரும். அதுக்கு முன்னாடி கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுவது வழக்கம். அது எப்படின்னா, பிள்ளைங்க எல்லாம் ஒவ்வொரு வேஷம் போட்டுக்கிட்டு நாடகம் மாதிரி நடித்து காட்டுறது வழக்கம். மாதா, சூசையப்பர், ஆடு மேய்ப்பவர்கள், 3 ராஜாக்கள், காபிரியேல் தூதர், இப்படி எல்லாரும் அதில் வருவாங்க. காபிரியேல் தூதர் வானத்திலே தோன்றுவார். உங்களுக்காக இறைவன் மனுவாக அவதரித்துள்ளார் அப்படின்னு சொல்லுவார். வானத்திலே வால் நட்சத்திரம் தோன்றும். 3 ராஜாக்கள் பின்தொடர்ந்து வருவாங்க. இந்த நிகழ்ச்சியெல்லாம் மாணவர்கள் மேடையிலே நடித்து காட்டுவாங்க. இப்படி ஒவ்வொரு வருஷமும் கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுகிறது வழக்கம். அது மாதிரி கொண்டாடுவதற்கு வேண்டிய முன்னேற்பாடுகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
யார் யாருக்கு என்னென்ன வேஷம் அப்படிங்கிறத எல்லாம் ஆசிரியர்கள் முன் முடிவு செய்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரோல் கொடுத்தாச்சு. அந்த வகுப்பிலேயே மக்கு பையன் ஒருத்தன் இருந்தான். விளையாட்டில் கூட மற்ற பையன்கள் அவனை சேர்த்துக்கிறதில்ல. அப்படிப்பட்ட பையன். அவனுக்கு ஒரு வேஷம் கொடுத்தாகணும். என்ன வேஷம் கொடுக்கறதுன்னு அவனுக்கு எல்லோரும் யோசனை பண்ணிட்டாங்க. கடைசியாக ஆசிரியர் சொன்னார், இதோ பார், நீ என்ன பண்ணுற, சூசையப்பரும் மாதாவும் ஒவ்வொரு விடுதியாக இடம் கேட்டுக்கிட்டு உன்கிட்டே வர்றாங்க. நீ விடுதிக்குள்ளே இருந்து வெளியே வந்து இங்கே இடமில்லைன்னு சொல்லணும், அவ்வளவுதான் உன் வேலை அப்படின்னார். சரின்னு தலையாட்டிட்டான் அந்த பையன். தினமும் தவறாமல் ஒத்திகை நடந்தது. எல்லாம் முறையாக நடந்தது. விழா நாள் வந்து சேர்ந்தது. கூட்டத்திலே இருக்கிற எல்லாரும் மேடையை ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிறை மாத கர்ப்பிணியான தேவமாதாவை அழைச்சிக்கிட்டு வந்து சூசையப்பர் ஒவ்வொரு விடுதியிலேயும் இடம் கேட்கிறார். நம்ம மக்கு பையன்கிட்டேயும் வர்றார், இடம் கேட்கிறார். இவன் பதில் சொல்லணும் இல்லை, இடம் இல்லைன்னு சொல்லலை, பேசாமல் அவங்கள பார்த்துக்கிட்டே நிற்கிறான். மேடைக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு இருந்த ஆசிரியர் இவன் பேச வேண்டிய வசனத்தை எடுத்து கொடுக்கிறார். இங்கே இடமில்லை சொல்லு, இங்கே இடமில்லை அப்படின்னு மெதுவாக சொல்கிறார். இவன் அப்பவும் ஒன்றும் சொல்லாமல் நிற்கிறான். கூட்டத்திலே சலசலப்பு, எல்லாரும் சிரித்தாங்க. மாதாவுக்கும் சூசையப்பருக்கும் என்ன செய்கிறதுன்னு புரியலை, தவிக்கிறாங்க. கடைசியாக பையன் வாயை திறந்தான். ஐயா, இங்கே இடமில்லை, ஆனால் எங்கள் வீட்டுக்கு வாங்க, அங்கே நிறைய நிறைய இடம் இருக்குது அப்படின்னா கண்ணை துடைச்சிக்கிட்டு பார்த்தா அவன் கண்கள் கலங்கி இருக்கு. நிஜமாகவே அழுதுட்டான். அதனால தான் அவனுக்கு வார்த்தை வரல. கூட்டத்திலே சிரித்தவங்கெல்லாம் அப்படியே மௌனமாயிட்டாங்க. தன்னையே மனுவாக தந்த இயேசு கிறிஸ்துவுக்கு உண்மையான பிறப்பிடம் இது மாதிரி கள்ளமில்லாத உள்ளங்கள்தான்.
இது உண்மையாக நடந்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு என்கிட்ட ஒரு சகோதரி சொன்னாங்க. அவங்கள ஒரு வேடிக்கையாக கதையையும் சொன்னாங்க. அது என்ன கதைன்னு பார்க்கலாம். ஒரு 10 பசங்க ஒரு ஃபாதர்கிட்ட பாவ மன்னிப்புக்காக வந்தாங்களாம். அவர் ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு பாவ சங்கீதனம் கேட்டுக்கொண்டிருந்தார். முதல்ல ஒரு பையன் வந்தான். ஃபாதர், நான் ஒரு மட்டையை தூக்கி கிணற்றிலே போட்டுட்டேன், என் பாவத்தை மன்னியும் அப்படின்னா. அடுத்தவன் வந்தான். நானும் அந்த மட்டையை தூக்கி ஒரு தரம் கிணற்றிலே போட்டுட்டேன், என்னையும் மன்னியும் அப்படின்னு சொன்னான். அடுத்தவன் வந்தான், அவனும் இதையே சொன்னான். 9 பேரும் வரிசையாக வந்து இந்த விஷயத்தையே சொல்லி மன்னிப்பு கேட்டாங்க. கடைசியாக 10வது பையன் ஃபாதர் முன்னாடி வந்து நின்னான். ஃபாதர் பார்த்தார். ஏம்பா நீயும் மட்டையை தூக்கி கிணற்றிலே போட்டுட்டியான்னார். இல்லை ஃபாதர், மட்டையே நான் தான், என்னைத்தான் அந்த 9 பேரும் கிணற்றிலே தூக்கி போட்டாங்க அப்படின்னு சொன்னானாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.